ஓம் சரவணபவ. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். பிரம்மன் எழுதிய உங்கள் தலை விதியை மாற்றி எழுதி ராஜ வாழ்க்கை தரும் thaipoosa viratham 2026 இந்த தினத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். 48 நாட்கள் மற்றும் 21 நாட்கள் விரதம் இருக்கும் முறை, நிறைவு முறை, விரத ஆரம்பம், தேதி, முடிவு, இதை பற்றின பதிவுகளை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். 48 நாட்களும் எந்த உணவு சாப்பிடணும், அசைவம் சாப்பிடலாமா, அது மட்டும் அல்லாமல் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் விரதம் இருக்கலாமா, முருகனை வழிபடலாமா, எப்படி விரதம் கடைபிடிப்பது, தைப்பூசம் வருவதற்கு முன்பாகவே 48 நாட்கள் முருகனுக்காக விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். 2026க்கான தைப்பூசம் பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி துதியை தான் தைப்பூசம்னு சொல்லி பெருமளவில் அதை கொண்டாடுறோம். இந்த தைப்பூசத்திற்கு முன்பாகவே விரதம் தொடங்கணும்னா எந்த நாள்லேருந்து தொடங்கலாம்? விரதம் இருந்தால் 48 நாட்கள் நிறைவு செய்ய முடியும். 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் 21 நாட்கள் எப்படி விரதத்தை மேற்கொள்கிறது? இந்த thaipoosa viratham கடைபிடிக்கும் பொழுது என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும், என்னென்ன செயல்களெல்லாம் செய்யக்கூடாது, அதை பற்றின ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனால் பதிவை முழுவதுமாக பாருங்கள், அப்போ தான் முழு தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் கொடுத்து ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் கொடுத்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் ஆன்மீகத்தை பற்றி போட இருக்கின்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ வெற்றிவேல் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நினைத்தது நடக்க முருகபெருமானை நினைத்து விரதங்கள், கடுமையான விரதங்கள் மேற்கொள்வாங்க நம்ம மக்கள் அனைவரும். உலகெங்கிலும் பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க முருகப்பெருமானுக்கு. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சஷ்டி விரதம், செவ்வாய் விரதம், சஷ்டி விரதம், தைப்பூச விரதம், கார்த்திகை விரதம் அப்படின்னு நிறைய விரதங்கள், நிறைய விரத தினங்கள்லாம் நிறைய இருக்குது. அதுலேயும் இந்த தைப்பூச விரதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகளவில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் நாம் ஒரு மண்டலம் விரதம் இருக்கும் பொழுது சில விஷயங்கள் கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். இந்த தைப்பூசத்தின் மகிமையை பற்றி தெரிஞ்சுக்குவோம் வாங்க. தமிழ் மாதமான தை மாதத்தில் பூசம் நட்சத்திரம் வரும் நாள்தான் தைப்பூசம். இந்த நாள் முழுக்க முழுக்க எம்பெருமான் முருகப்பெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட நாள். சூரபத்மன் தேவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினார். கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த கதையெல்லாம் ரொம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் தேவர்கள் எல்லோரும் சிவபெருமானிடம் சரணடைந்தார்கள். அப்போது சிவபெருமான் தன் சக்தியெல்லாம் ஒன்றிணைத்து பார்வதி தேவியிடம் வழங்கினார். தன் சக்தியை ஒன்றிணைத்து தன் சக்தியை பார்வதி தேவியிடம் வழங்கினார். அந்த சக்தி தான் வேலாக மாறி தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் பார்வதி தேவியால் முருகனுக்கு வழங்கப்பட்டது. யார? சூரபத்மனை அழிக்கிறதுக்காக. இதனால்தான் தைப்பூசம் vel பிறந்த நாள் என்று சொல்லப்படுது. அப்படியே கொஞ்சம் வேலின் மகிமையை தெரிஞ்சுக்குவோம். vel என்பது ஞானத்தின் சின்னம், தீமையை அழிக்கும் சக்தி, அகங்காரத்தை அழிக்கும் ஆயுதம். முருகன் அந்த வேலால் சூரபத்மனை வதம் செய்யலை. முருகன் சூரபத்மனை வதம் செய்ய போகிறப்போ அந்த சூரபத்மன் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சின்ன குழந்தை என்னை வேல் எடுத்துகிட்டு வந்து என்னை கொல்ல வந்திருக்கீங்களான்ட்டு சிரிப்பு விளையாட்டாக கேட்குறாரு. அப்படி கோபத்தை ஏற்படுத்தின சூரபத்மனை கூட நம்ம முருகப்பெருமான் அழிக்கலை, அவருக்கு மோட்சம்தான் கொடுத்தாரு. வேலால் தர்மத்தில் நிலைநாட்டினார் முருகப்பெருமான். தைப்பூசத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் பக்தர்களாக அன்போடு தமிழ் கடவுளான முருகனுக்கு காவடி எடுப்பது, பால் காவடி, பன்னீர் காவடி, அலகு குத்துவது. பால் காவடி, பன்னீர் காவடி தூய மனதுடன் எடுத்தால் வேண்டுதல்கள் நிறைவேறும். vel வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. vel வழிபாடு நம்ம பண்ண முடியாதா அப்படின்னு நினைக்கிறவங்களாம் ஆலயங்களில் விற்கப்படுகின்ற சின்ன வேலை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டிலே வச்சு முருகனுக்கு அலங்காரம் பண்ணி நாம் நினச்ச பொருளால் முருகனுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆராதனை காட்டி அபிஷேகம் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகனே நம்ம வீட்டுக்கு வருவார், இறங்கி வருவார். பழனி மலையிலேருந்து இறங்கி வருவார். முருகா அப்படின்னு ரொம்ப பக்தியோட உருகினா முருகனே இறங்கி வருவார். முருகனுக்கு இந்த தைப்பூசத்தில் நம்ம ஒரு மண்டலம் 48 நாள் விரதம் இருக்கும் போது நம்ம உடலும் மனமும் சுத்தமாகுங்க. தேவையில்லாத சிந்தனை, அவா வெகுளி, புறம் பேசுறது போன்ற எண்ணத்துலேருந்தெல்லாம் விடுபட்டு நம்ம மனசும் உடம்பும் சுத்தமாகுங்க. கோபம், ஆசை எல்லாம் குறையும். கோவப்படுறதே நம்ம மறந்துடுவோம். விரதம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபமே பட மாட்டோம். அந்த மாதிரி முருகன் நம்மளை மாற்றிடுவார். ஞானம் பெருகும், நல்ல எண்ணம், நல்ல புத்தி, நல்ல சிந்தனைகள் வரும். இப்படி தைப்பூசத்தில் விரதம் இருக்கும்போது நமக்கு கிடைக்கிறது குடும்ப சாந்தி அடையும், நோய் தீராத நோயும் தீர்வு காணும், திருமண தடை நீங்கும், வேலையில் கல்வியில் முன்னேற்றம், மனதைரியம், நம்பிக்கை, முருகனின் அருள் நேரடியாக நமக்கு கிடைக்குங்க. வீட்டில் நம்ம தைப்பூசம் எப்படி கடைபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து நீராடிட்டு முருகனுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி, முருகா நீ தான் எங்களுக்கு எல்லாமே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு மனதார சொல்லி அந்த நாட்களை நம்ம கோவிலுக்கு போயிட்டு முருகனை வழிபட்டுட்டு திருப்தியாக வரலாங்க. பழங்கள், பால், பஞ்சாமிர்தம் நிவேதனம் செய்யலாம் முருகனுக்கு. முருகனுக்கு நாம் நைவேத்தனம் பண்ணும்பொழுது தேன் திணை மாவு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க அவருக்கு. தேன் திணை மாவு நம்ம நைவேத்தனம் படைக்கும் போது முருகனே வந்துடுவார், நம்ம வீட்டுக்கு தேடி வந்துடுவார். இப்படி தைப்பூசத்தை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தைப்பூசத்தின் ஆழ்ந்த அர்த்தம் என்னன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிற அசுரன் அகங்காரம், அதை அழிக்கிறது முருகனுடைய vel. அவர் நமக்கு கொடுக்குற இந்த விரதத்தின் மூலயமா நமக்கு கொடுக்குற ஞானம். அந்த ஞானம்ங்கிற வேலால் நம்ம மனசில் இருக்கிற அசுரன் யாருன்னா அகங்காரம், கோபம், பொறாமை, பொய் பேசுதல், இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள்லாம் இருக்கிறதெல்லாம் வேலுங்கிற ஞானத்தால் முருகன் நம்மளை பக்குவப்படுத்தி நம்மளை மீட்டெடுத்து கொடுப்பாருங்க. எனவே நம்மோட தமிழ் கடவுளான முருகனுக்கு தைப்பூசத்தில் நல்ல முறையாக விரதம் இருந்து, ஒரு மண்டலம் விரதம் இருந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கிட்டா நம்ம கேட்குறது எதுவாக இருந்தாலும் அந்த முருகனே நேரில் வந்து கொடுப்பாருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம் இல்லாதவங்களுக்கு தொழில் முன்னேற்றம், என்ன வேணும் சொல்லுங்கள், எல்லாமே கொடுப்பார் முருகன். நம்பிக்கையோடு இந்த 2000 வர இருக்கின்ற இந்த 2026 தைப்பூசம் நல்ல முறையாக செஞ்சு நல்ல முறையாக விரதம் இருந்து அந்த முருகன் அருளை பெற வேண்டுகிறேன். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா. நன்றி, வணக்கம்.